Friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு முறுக்கு ரெசிபி தான் போட போகிறேன். ஏன்னா வந்து நமக்கு தீபாவளி அப்படி ரொம்ப பக்கத்தில் வந்துட்டா, ஆக்சுவலாக இது ஒரு 1 வீக் பேக்கில் நம்ம போடணும்னு நினச்சிருந்தோம். அது கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே லேட் ஆகி இன்றைக்கி வந்துட்டோம். ஆனால் என்னென்னா, எல்லாருமே நம்ம கடைசி நேரத்தில் தான் அதிரசமாக இருக்கட்டும், முறுக்காக இருக்கட்டும், அதிரசம் கூட ஒரு 2-3 நாளைக்கு முன்னால் பண்ணணும், மாவு எடுத்து வைக்கணும். பட் முறுக்குலாம் லாஸ்ட்டில் தான் நம்ம பண்ணுவோம். ஸோ நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்படி கூட முறுக்கு செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைப்பீங்க. ஏன்னா நம்ம எப்போவுமே செய்கிறதுலாம் ரொம்ப ஷார்ட்கட் மெத்தடில் தான் நம்ம போய்கிட்டு இருப்போம். ஸோ நான் செய்கிற அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ஓகேங்களா? இதுக்கு வந்து அரிசியை போட்டு மிஷினில் கொடுத்து முறுக்குக்கு மாவு திரிச்சு அந்த எந்த வேலையுமே கிடையாது. ரொம்ப சிம்பிள் மெத்தடில் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இன்றைக்கி என்ன நம்ம எடுத்துருக்கோம்னு பாருங்களேன். முறுக்கு முதல்ல எல்லாமே நான் ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். என்னென்னு பார்த்துக்கலாம் பாருங்கள். நீங்கள் மெஷரிங் கப்புக்கோ எந்த கப்புக்கோ மாவு எடுத்துக்கோங்க. இது வந்து நான் கடையில் வாங்கினா அரிசி மாவு தான், ஓகே? வீட்டில் எல்லார் வீட்லேயுமே நீங்கள் அரிசி மாவு வச்சுருப்பீங்க. நான் 2 பவுல் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். அளவு வந்து எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு மெஷரிங் காமிக்கிறதுக்காக நான் எடுத்திருக்கேன். 2 பவுல் அரிசி மாவுக்கு இங்கே பாருங்கள், 1 கப், இதே கப்பு தான், 1 கப்பு பொட்டுக்கடலை மாவு எடுத்திருக்கேன். இந்த பொட்டுக்கடலை மாவுங்கும் போது பொட்டுக்கடலை நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு அடித்து பவுடர் பண்ணி கொஞ்சம் அதை அரிச்சு எடுத்துக்கோங்க, ஓகே? அந்த ப்ராசஸ் மட்டும் தான் நீங்கள் செய்ய வேண்டியது. பொட்டுக்கடலை மாவு 1 கப், கூடவே இங்கே பாருங்கள் இட்லி மாவு. நம்ம டிஃபனுக்கு நீங்கள் நேற்று அரைச்சி வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து அது வந்து ஒரு 2 கரண்டி இல்லைன்னா 1.5 கரண்டி அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது வந்து ஏன்னா நமக்கு உளுந்து தேவைப்படுறதுக்காக இந்த மாவையும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு. எவ்வளோ ஈஸியாக நான் செய்கிறேன்னு பாருங்கள். இது வந்து நீங்கள் தாராளமாக நீங்கள் செஞ்சு பக்கத்து வீடுகளுக்கு எல்லாருக்கும் கொடுக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். முறுக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க, அதாவது மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அப்புறமா முறுக்குக்கு நம்ம எப்போவுமே எல்லாருமே எள்ளு போடுவோம், அப்படி தானே? எள்ளு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கருப்பு எள்ளு கொஞ்சம் டஸ்ட் இருக்கும், நல்ல டஸ்ட்டெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி எள்ளு போட்டுக்கோங்க. கட்டாயமாக பெருங்காயத்தூள் போடணும், பெருங்காயத்தூள் தான் வாசனை. ஸோ ஒரு கால் சிட்டிகை, ஓகே, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் டால்டா இருந்தால் டால்டா, அதாவது பட்டர் போடலாம், டால்டா போடலாம், நெய் போடலாம், அப்படி இல்லைன்னா ஆயில் ஊற்றலாம், எது வேணாலும் ஊற்றிக்கோங்க. நான் இப்போ வந்து ஒரு பெரிய ஸ்பூன் குழிக்கரண்டிக்கு ஒரு கரண்டி இருக்கிற மாதிரி நெய் ஊற்றுறேன். என்கிட்ட இப்போ நெய் இருக்குது, நெய் ஊற்றிட்டேன். இவ்வளோத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லாமே மிக்ஸ் ஆகணும். எவ்வளோ ஈஸியாக நம்ம மாவு வந்து கிளறி எடுக்கும் பாருங்கள். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நமக்கு முறுக்கு பதம் தெரியும்ல, முறுக்கு மாவு எப்படி வரணும்னு, அந்த அளவுக்கு, அதாவது ரொம்ப தண்ணியாகவும் ஆயிடக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. முறுக்குக்கு மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துகிட்டு போகிறோம். இதை நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கடையிலலாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே மாவே அரைக்க முடியாது. அது என்ன சொல்லுவோம், மாவு மில்லுலலாம் போனீங்கன்னா நீங்கள் டக்கு டக்குன்னு கொஞ்சம் செஞ்சு அப்படி பக்கத்து வீடுகளுக்கோ ரிலேட்டிவ்ஸ்க்கோ கொடுக்க ரொம்ப சூப்பராக இருக்கும்.
மாவு பார்த்தீங்களா, தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த கன்சிஸ்டன்சிக்கு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு மாவு வந்து போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? முறுக்கு மாவு நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம முறுக்கு செய்ய வேண்டியதான். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக செஞ்சுருக்கேன். இது மிஞ்சி போனால் 10 நிமிஷம். நீங்கள் இது வந்து மாவை போடுறதுக்கு முன்னாலேயே நீங்கள் எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுட்டே இதை செஞ்சிடலாம். நான் அதை மறந்துட்டேன். எப்போவுமே எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சு தான் செய்வேன். பட் நான் கொஞ்சம் மறந்துட்டேன். இப்போ எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சு மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆயில் நம்ம ஊற்றிக்கலாம். ரொம்ப ஆயில் ஊற்றலை நான், ஏன்னா கொஞ்சம் தான் நான் வந்து செய்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு நான் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் நிறைய நீங்கள் செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் பாத்திரம் பெருசாக வச்சுக்கோங்க, எண்ணெயும் நிறைய ஊற்றிக்கோங்க. ஓகே, நான் கொஞ்சம் தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் வந்து டக்குன்னு சூடாகட்டும். ஹையில் தான் வச்சுருக்கேன். அது முறுக்கு குழல் எடுத்துக்கோங்க. நான் இந்த 3 அச்சிருக்கு பார்த்தீங்களா, இதுதான் போடுறேன். நீங்கள் நான் சொல்கிறது மாதிரி செஞ்சீங்கன்னா பிகினர்ஸ் கூட அழகாக நீங்கள் பண்ணிடலாம். இந்த பாருங்க, தூக்கி மாட்டிக்கோங்க. டைட் பண்ணிட்டு இதில் கொஞ்சம் ஆயில் லைட்டாக சைடில் வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஒரு ப்ரெஷ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ரெஷ்ஷில் வச்சு ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். அதே மாதிரி நான் வந்து எனக்கு எப்போவுமே முறுக்கு வந்து இப்படி தான் செய்ய தெரியும். ஒரு பிளேட்டில் போட்டு இந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஸோ அதனால அந்த இடத்தையும் கொஞ்சம் வந்து இந்த மாதிரி லைட்டாக ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றுறாதான் நமக்கு முறுக்கு போட்ட உடனே டக்குன்னு வரும். அதனால் லைட்டாக இந்த இடத்துல கீழே போயிட்டு என்ன ஒரு பிளேட். இதுதான் என்னோட பழக்கம். மற்றவங்கெல்லாம் வந்து ஒரு சிலர் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க முறுக்கை டைரெக்டாக கூட புளியறீங்க. பட் எனக்கு அந்த மாதிரி தெரியாது. இப்போது பாருங்க, இந்த அளவுக்கு கரெக்டாக இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருந்தால் மட்டும்தான் முறுக்கு நமக்கு ஈஸியாக வரும். இன்னும் கொஞ்சம் கூட நம்ம போடலாம். ஓகே, இப்போது எவ்வளோ ஈஸியாக இருக்கு பாருங்க. டைட்டாலாம் இருக்காது மாவு. கொஞ்சம் இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு மாவு இந்த மாதிரி இருக்கும். எனக்கு வந்து ஷேப்பை மட்டும் நான் எப்பவும் சொல்கிறது தான், அந்த அளவுக்குலாம் கரெக்டாக ஷேப் வருமானா தெரியாது. பட் ஓகேன்னு நினைக்கேன். அவ்வளோதான். இப்போ நம்ம போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். இதை மாதிரி போடுறது அவ்வளோ ஒரு ஈஸியாக இருக்கும். ஸோ ரொம்ப ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் அதாவது எப்படி சொல்கிறது, நான் திரும்பவும் சொல்கிறேன், பிகினர்ஸாக இருந்தால் கூட நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவ்வளோ ஒரு ஈஸியாக இருக்கும். எண்ணெய் சூடானோடனே நம்ம போட்டுடலாம். இப்போ எண்ணெயில் சின்னதாக ஒரே ஒரு பீஸ் போட்டு பாருங்கள். பபிள்ஸ் வந்துச்சா? இப்போ வந்துட்டுன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி எடுத்துட்டு அப்படி மெதுவாக போட்டுக்கலாம். ஓகே, அந்த கையில் எண்ணெய் படாமல் கொஞ்சம் பார்த்து போடுங்க. அதே மாதிரி முறுக்கு போட்ட உடனே திருப்பி போடக்கூடாது, அது கொஞ்சம் வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நம்மளுடைய முறுக்கு ரெடி. தம்பி எவ்வளோ நேரம் ஆயிருக்கும் மம்மி முறுக்கு செய்கிறதுக்கு?
10 minutes.
அவ்வளோதான். கேட்டுட்டீங்களா? என் பையன் தான் எடுக்கான். 10 மினிட்ஸ் கூட ஆயிருக்காதுல தம்பி. அந்த மாவு மட்டும் தான் பிசைஞ்சிருக்கோம், அவ்வளோதான். ஏன்னா அவ்வளோ ஒரு ஈஸி. பட் நம்ம என்னன்னா எங்கள் வீட்டை, அதாவது ஹஸ்பண்டாக இருக்கட்டும் பிள்ளைங்களுக்கு முறுக்குன்னா அவ்வளோ ஒரு இஷ்டம். இப்போ நம்ம ஈவினிங் டிஃபனாகவே இருந்தால் கூட முறுக்கு 2 கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சாப்பிடுவாங்க சூப்பராக. நீங்கள் தீபாவளிக்குன்னு இல்லை, மற்றபடி நார்மலாக நீங்கள் ஸ்நாக்ஸ் செய்யணும்னா கூட இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எனக்கு என் ஃப்ரெண்டு பக்கத்து வீட்டில் இருக்காங்க, அவங்க தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அவ்வளோ ஒரு ஈஸியாக செஞ்சு பார்க்கும்போது எனக்கு அப்படி பிடிச்சிருந்துச்சி. ஸோ இது கொஞ்சம் இன்னும் அந்த முறுக்கை பொறுத்தவரையும் டக்குன்னு எடுத்துடக்கூடாது, கொஞ்சம் வேகட்டும்னே. வெந்ததுக்கு அப்புறம் எடுத்துனீங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். அதுக்குள்ளே அடுத்த பேட்சுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ எடுத்த உடனே நம்ம போடணும் பார்த்தீங்களா, அதுக்கு அடுத்த பேட்ச் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க வேண்டியதான். ஸோ கட்டாயமாக நீங்கள் வந்து தீபாவளிக்கு இதே மெத்தட்ல நான் சொன்ன மாதிரியே செய்யுங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு வாரம் ஆனாலும் ஒன்றுமே ஆகாது, செம சூப்பராக இருக்கும். அது ரெடி ஆகும்போது அடுத்த பேட்சுக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு சிலர்லாம் வந்து இந்த முறுக்கு போடுறது அவ்வளோ ஒரு பெரிய ஒரு ப்ராசஸ் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு இந்த பிளேட்டை வச்சாதான் எனக்கு வரும். ஸோ அது மட்டும் மற்றபடி எப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ எடுத்துடலாமா? எப்ப அப்படியே தூக்கி மாற்றி போட்டுருங்க. வந்துச்சா நம்ம முறுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சா? நீங்கள் பட்டர் இருந்தால் பட்டர் போட்டுக்கோங்க, ஓகேங்களா? இல்லைன்னா டால்டா போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு அதில் ஊற்றிக்கோங்க, அப்பவும் நல்லா வரும். நான் நெய் போட்டதுக்காக சொல்கிறேன், எது வேணாலும் போட்டுக்கலாம். எடுத்துரும். அவ்வளோதான். கலர் வந்து இந்த அளவுக்கு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த உடனே நம்ம வந்து முறுக்கு எடுத்துக்கலாம். ஓகே, செம சூப்பராக நம்மளுடைய முறுக்கு ரெடி ஆகிட்டு. இந்த மாதிரி கம்பியில் நீங்கள் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி இப்படி எடுத்து இந்த ஓட்டை எங்கே இருக்கோ அதை பார்த்து இந்த மாதிரி விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ கொஞ்ச நேரம் வந்து இதை பாருங்க, எண்ணெய் வடி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுதான் ரெண்டாவதுக்கு அப்புறம் மூணாவது வரமாட்டேங்க. ஓகே, ஃபஸ்ட்டில் இதை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயை மட்டும் லைட்டாக வடிச்சிட்டு எடுத்துக்குவோம். ஈஸியான டேஸ்டான முறுக்கு நமக்கு டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்த பேட்சும் போட்டுடலாம். அதே மாதிரி வந்து எல்லாத்தையும் நான் போட்டு எடுத்ததுக்கப்புறமா நம்ம காமிக்கிறேன். ஓகே, முதல்ல வந்து அப்படியே பபிள்ஸ் நிறைய வரும். அப்படி நல்லா வெந்துச்சுன்னா உங்களுக்கு பபிள்ஸ் குறைய ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா முறுக்கு நம்ம ரெடியே பண்ணி இங்கே பாருங்க, ஒரு 3 பேட்சுக்கிட்ட நான் எடுத்துட்டேன். அதில் என் பிள்ளைங்களும் சாப்பிட்டு பார்த்தாச்சு. இங்கே ஒன்று போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், இன்னும் வந்து நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து முறுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே சூப்பராக போட்டுடலாம். உங்களுக்காக ஒன்றே ஒன்று நம்ம சாப்பிட்டு பார்த்துலாமா? அவ்வளோ ஒரு சாஃப்டாக அப்படி பிடிச்சிங்கன்னா என் பையன் சாப்பிட்டான் எப்படி இருக்குங்க தம்பி, எப்படி இருந்துச்சு? சூப்பராக இருக்கலாம். அதாவது சிலவங்களுக்குலாம் வந்து கடுக்குடுன்னு கடுக்கு முறுக்குன்னு இருக்கலாம், அப்படிலாம் கிடையாது. ரொம்ப சாப்பிட்டா இதை நீங்கள் வந்து 10 நாள் வச்சிருந்தாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா ஏர்டைட் கண்டெய்னர் நல்லா ஆறின பிறகு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுக்கோங்க. செம்ம சூப்பரான முறுக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. முறுக்கு மட்டும் போட்டோடனே திருப்பி போடாங்க, அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்கள் திருப்பி போட்டு எடுக்க வேண்டியது. அவ்வளோ. ரொம்ப சூப்பர். கட்டாயமாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு அரைக்கவோ எங்கள் அம்மான்னு வச்சுக்கோங்களேன், பச்சரிசியை போட்டு அதை கழுவி காய வச்சு திரும்ப உளுந்த வறுத்து போட்டு மிஷினுக்கு போய் அரைச்சி திரும்ப வந்து அது ஒரு பெரிய கலவரமே நடக்கும். அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நம்மளுக்கு வந்து இப்போ எல்லாமே டக் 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 டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக பண்ணணும், இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆயிரும். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.